இது ஒரு லாங் வீடியோ அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்னன்னா, இந்த வருஷத்துல நான் எவ்வளோ பேக் ஷாட்ஸ் வாங்கியிருக்கேன், மானாவாரியாக அழுதுருக்கேன், மானாவாரியாக நான் ஹர்ட் ஆயிருக்கேன் அப்படின்றத பற்றி தான் நான் வந்து இது விஷயத்த சொல்ல போகிறேன். யாரெல்லாம் எனக்கு என்னெல்லாம் பண்ணாங்கன்றது ஏன் இப்போ சொல்கிற ஜனனி அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ தானே டைமே வந்துச்சு, சீசன் அவுட் இல்லையா? ஸோ அதனால தான் மெயினாக ஒரு விஷயம் இங்கே என்னென்னா, இங்கே வந்து எழுதிருக்கு போல எனக்கு என்னன்னா, ஜனனி ஒரு பூ முட்டை, இவ்வளோ வச்சு எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து பேக் ஷாட் கொடுக்கலாம், தாங்குவா அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்தவங்களே நல்லா குளிப்பறிச்சு விட்டாங்க. எனக்கு சூப்பராக சூப்பராக செஞ்சாங்க, என்னை நல்லா செஞ்சாங்க. அதை பற்றியான ஒரு வீடியோ தான் நம்ம வந்து இன்னைக்கு ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம்.
எதையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மைண்ட் செட் ரொம்ப முக்கியம்.
ஸோ அதனால தான் உங்கள் எல்லாரையும் வந்து யூடியூப் சேனல் பக்கம் வர சொன்னது. பாருங்க, தெரியும்.
ஆரம்பிக்கலாங்களா?
நம்பர் 1வதா ரொம்ப அசிங்கப்பட்டு அவஸ்தைப்பட்டு அழுது புலம்புனதுன்னா அந்த உடுக்கி அவனோட ஃப்ரெண்டால தான். ரொம்ப உண்மையாக இருந்தேன். அவள் தான் என் வாழ்க்கை நினச்சேன், அவள் தான் எனக்கு எல்லாமே நினச்சேன். சிரிப்பு வருது எனக்கு, ஒன்றும் சொல்ல தெரியல. எல்லாம் நினச்சேன், ரொம்ப லவ் இருந்துச்சு எனக்கு அவன் மேலே. ஆக்சுவலாக அவள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்பேன், அப்படி இருந்தேன். ஆனால் அந்த உடுக்கி என்ன பண்ணிட்டா, நான் வளர்றதே பிடிக்கலன்னு சொல்லிட்டா.
உலகத்திலேயே ஆபத்தான எதிரி யார் தெரியும்? உன்னை பத்தி எல்லாமே தெரிஞ்ச உன்னோட நண்பன் தான்.
பயங்கரமாக கொடுத்தா பாருங்க ஷார்ட், எனக்கு பேக் ஷார்ட்டு பயங்கரமாக இருந்துச்சு. அவள் இப்படி பண்ணுவாளா நான் நினச்சே பார்க்கல. பட் அவளுக்கு ஒரு செல்யூட். ஏன்னா அவளை பற்றி அவளே எனக்கு வந்து காட்டி கொடுத்துட்டா.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
ஸோ நல்ல பாடத்தை வந்து என்னோட ஒடுக்கி வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தா. ரொம்ப ரொம்ப நன்றி. ரெண்டாவதா என்னோட ஃபேமிலி தான், என்னோட ரிலேட்டிவ்ஸ் தான். அவங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஒரு அப்பா இல்லாத பொண்ணு இவ்வளோ மேனேஜ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு தெரியும். தெரிஞ்சே என்னை பற்றி பின்னாடி பேச ஆரம்பிச்சாங்க என்னோட ஃபேமிலிலேயே. என்னடா இவ ஃபேமிலி பற்றி பேசுறான்னு யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம், இருக்கிறத சொல்லிடணும் இல்லையா, நான் என்ன கஷ்டப்பட்டேன் அப்படின்ட்டு. அதனால தான் நான் சொல்கிறேன். அவங்க கொடுத்தாங்க பாருங்க டபுள் டபுள் ஷாட்டு, அந்த மாதிரி இருந்துச்சுங்க எனக்கு. அவ்வளோ வலிச்சுது எனக்கு. அந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணணும்னு தெரியல. ஆனால் இப்போ யாராச்சும் ஒருத்தர் என் முன்னாடி வந்து பேசினாங்கன்னா நான் உண்மையாக கடிச்சிருவேன் நான். எனக்கு அவ்வளோ வெறியாகுது. ஸோ அவங்கக்கிட்ட என்ன சொல்ல விருப்பப்படுறேன்னா, நான் நானாக இருக்கிறேன், நான் எனக்கு பிடிச்சதான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் யாரும் என்னை மதிக்க வேணாம் அப்படின்னு சொல்ல நான் விருப்பப்படுறேன். ஏன்னா அவங்களுக்கு நன்றியும் சொல்கிறேன். அண்ட் அவங்களுக்கு ஒரு சல்யூட் அண்ட் லவ் you. ரொம்ப ரொம்ப நன்றி, சூப்பர், ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
மூணாவதா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க, இது நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒன்றும் இல்லை, என் லவ் தான்.
என்ன இது?
ஃபேமிலிக்கெல்லாம் தெரிஞ்சு எல்லாம் ஒரு முடிவாக வந்த பிறகு கொஞ்சம் செட்டில் ஆகிட்ட பிறகு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது எல்லாருக்கிட்டையும் வந்து அது ஒரு சீக்ரெட்டாகவே மெயின்டைன் பண்ணி ஒரு விஷயம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் இருக்கும்போதே என்னோட விஷயத்தை பார்த்துட்டாங்க. நொந்த பாருங்க, ஒரு நொந்தல் நான். அம்மாடியோ, ஏன் கேட்குறீங்க என் கஷ்டத்தை? பட் ஆனால் உங்களுக்கு தெரியல, உண்மையான காதல் வந்து எப்படி இருந்தாலும் வந்து இருக்கும், கடைசி வரைக்கும். ஏன்னா காதலன் போயிடலாம், காதலி போயிடலாம், பட் அந்த காதல் மட்டும் அங்கே தான் நிற்கும்ன்றது அவங்களுக்கு தெரியல. ஸோ அவங்க கொடுத்தாங்க பாருங்க எனக்கு ஒரு பின்னாடி ஷார்ட்டு, பா சாமி, அந்த அளவுக்கு இருந்தது. நான் நம்பி ஏமாந்துட்டேன். நான் மறக்கவே மாட்டேன், மன்னிச்சிட்டேன். பட் ஆனால் நான் மறக்கவே மாட்டேன். அவங்களுக்கு ஒரு பெரிய தண்டம். நாலாவதா வேற யாரு, நம்ம சுற்றியும் இருப்பாங்கல்ல சில பேர், டான்சர்ஸ் ஆகட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை அதர் பர்சன்ஸ் ஆகட்டும், what ever யாராக இருந்தாலுமே வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவ்வளோதான், ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் வாங்கிட்டா, ஃபேமிலிலையும் வாங்கிட்டா, லவ்லேயும் வாங்கிட்டா, இதுக்கப்புறம் என்ன இவெல்லாம் எங்கே உருப்படியாக போக போகிறா அப்படின்னு நினச்ச டைமில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நாயை விட கேவலமாக கஷ்டப்பட்டேன். நாயை விட கேவலமாக கஷ்டப்பட்டேன், அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன். அந்த நேரத்தில் வந்து என்னை எல்லாமே போட்டு மிதிச்சிங்க, மிதிச்சாங்க. ஆமாம், ஆனால் இப்போது நான் நல்லா இருக்கேன்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
ஸோ நீங்கள் யாருன்றது நீங்கள் எல்லாம் எனக்கு காட்டி கொடுத்தீங்க தெரியுமா அந்த நேரத்தில் நான் கஷ்டப்படும் போது. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வணக்கம், ஒரு நன்றி, அண்ட் ஃபைனலாக ஒரு செல்யூட்டுங்க. Thank you. அஞ்சாவது, இதெல்லாம் நினச்சி நினச்சி யோசிச்சு யோசிச்சு ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போய் என்ன பண்ணிட்டேன், பண்ணக்கூடாத ஒரு தப்பை நான் பண்ணிட்டேன். அதுதான் சூசைட் அட்டெம்ப்ட். பண்ணியாச்சா? பண்ணும்போது என்ன நினச்சேன், போயிடலாம்ப்பா சந்தோஷமா நினச்சேன். ஆனால் அது சந்தோஷம் கிடையாதுப்பா. நான் உள்ளே போய் படுத்தப்போ தான் நினச்சேன், ச்சே ஏன்டா இந்த தப்பு பண்ணோம், எதுக்கு பண்ணோம், நம்மளை வந்து ஹர்ட் பண்ணவங்களே நல்லா இருக்காங்களே, சந்தோஷமா இருக்காங்களே, நம்ம ஹர்ட் பண்ணிட்டோமே போனா போட்டோம் போய் பார்க்காச்சி செய்வோன்னு யாரும் வரலையே. ஹர்ட் பண்ணவங்க எல்லாமே ஒரு இடத்துல நல்லா நிம்மதியாக சாப்பிட்டு தூங்குறாங்க. நம்ம என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கோம், ட்ரீட்மெண்ட்டு ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு சோறு தண்ணி இல்லாமல் படுத்திருந்தேன். அப்போ தான் நினச்சேன், இவங்கெல்லாம் யாரு, இவங்களுக்காக எதுக்கு நம்ம இதை பண்ணணும், இனிமேல் இந்த தப்பை நான் வாழ்க்கையில் பண்ணிடக்கூடாது, பண்ணவே கூடாது. என்ன நான் செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நினைக்கிற கூட்டத்தில் இருந்து நான் இந்த இனிமேல் பண்ண கூடாது, வாழ்ந்து காட்டணுன்ட்டு முடிவு பண்ணேன். ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒரு லவ் you and நன்றி, செல்யூட்.
ஆறாவதாக என்ன நடக்குது, எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம இனிமேல் நியூ லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், வரேன் வந்து ஆரம்பிக்கிறேன். இந்த கொசு மாஸ்டர் எல்லாம் இருக்கும் தெரியுமா, இந்த தங்கச்சின்ற மாதிரி, அக்கான்ற மாதிரி, புள்ளன்ற மாதிரி, இதுங்க எல்லாம் பண்ணி வச்ச பிஸ்டால தான் நான் அவ்வளோ டிப்ரெஷனுக்கு போயிருக்கேன்றது இங்கே நான் ஸ்டார்ட் பண்ணுற இந்த நியூ லைஃப்ல தான் எனக்கு தெரியுது. எல்லாரும் பிடிச்சனே, எதுக்கும் உனக்கு இது வேலை, எதுக்கு இந்த மாதிரி பண்ண, சண்டை போட்டேன். ஏன்னா என் பொருள் இல்லையா, என்ன இருந்தாலும் என் பொருள், அதனால அந்த பொருளுக்காக ரொம்ப சண்டை போட்டேன். அப்புறம் நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, தங்கச்சின்றது பொய், அக்கான்றது பொய், பொண்ணுன்றது பொய், அம்மான்றது பொய், எல்லாமே பொய்யா இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேன்.
அன்பு, காதல், நேசம் எல்லாமே பொய்.
என்ன அவங்க பார்க்காமயே அவங்க எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. எனக்கு பெருசாக கொடுத்தாங்க பேக் ஷர்ட், அவங்களுக்கும் நன்றி. நன்றி. ஏழாவதா சில டான்ஸ் ஐடிஸ் அண்ட் ஃபேன்ஸ் இவங்களை பற்றி என்னென்னா, என் கூடயே இருந்து அம்மான்னு சொல்லி கூப்பிட்டு, அக்கான்னு சொல்லி கூப்பிட்டு, என் இடத்துக்கு அடுத்தவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து வச்சு நல்லா பதம் பார்த்தாங்க. எனக்கே துரோகம் பண்ணாங்க. என் கையால் சாப்பிட்டு அம்மான்னு சொல்லி வாய் நிறைய கூப்பிட்டு, அக்கான்னு சொல்லி வாய் நிறைய கூப்பிட்டு பயங்கரமாக பேக் ஷர்ட் கொடுத்தாங்க. ஸோ கண்டதுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வச்சு அவங்களோட மரியாதை அவங்களே எனக்கு காட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு எல்லாருக்குமே. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க மட்டும் தான் உலகத்தில் நல்லவங்க இல்லை, அவங்களுக்கு ஆப்போசிட்டில் இன்னும் நிறைய நல்லவங்க எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. அதுவே எனக்கு போதுமானது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டாங்களெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன், ஆனால் மறக்க மாட்டேன். அவங்களுக்கு ஒரு நன்றி and love you and salute, thank you. எட்டாவதா சில பேர் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறாங்க, நம்ம டீமில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ணிட்டு காசை வாங்கின்னு போகிறது இல்லாமல் தலை பிடிக்கி வேலையும் செஞ்சு அதுக்கடுத்து வந்து கேவலம், எதுக்கு ஒரு மனுஷன் கேவலமாக ஆசைப்படக்கூடாதோ அதுக்கு ஆசைப்பட்டு போனவங்க தான் சில பேர். இவங்க எப்படின்னா நல்லவங்க மாதிரி அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டு பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் தான் இதில் இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, என் பேக்கில் அப்படியே வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்கங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சூப்பராக. ஆனால் அவங்க மரியாதை என்னன்றது நான் இப்போ இங்கே உக்காந்து பார்க்கும்போது அப்பா சூப்பராக இருக்குப்பா அவங்க மரியாதை, அப்படி இருக்கு. எதுக்கு இவ்வளோலாம் பண்ணீங்களே, அதனால என்ன ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிது? ஒன்றுமே இல்லை. ஆனால் நீங்கள் யாருன்னு, உங்கள் மரியாதை என்னன்னு சீப்பாக காட்டிட்டு போயிட்டீங்க. உங்களுக்கு எல்லாம் லவ் you, நன்றி மக்களே. ஃபைனலி இந்த 8 விஷயமும் என் வாழ்க்கையில் 2025 என்னை பிணமாக வாழ வச்சு ஆட்டி படிச்சிருச்சு. ஸோ அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணேன். எதுவும் மாற போகிறதில்ல, எதுவும் மறக்க போகிறதும் இல்லை இல்லையா? ஸோ நான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, கூட இருந்தவங்களாம் இங்கே தான் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணாரு கடவுள். நான் தெரிஞ்சுக்கிட்டேன் எது உண்மை எது உண்மை இல்லைன்னு. யார் என் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும். யாருக்கு யாரை என்ன எப்படி வச்சுருக்காங்களோ அதுதான் நடக்கும். யார் யார் எங்கெங்கே எப்படி எப்படி வாழணும்னு நினைக்கிறோமோ அதான் மேலே ஒருத்தர் முடிவு பண்ணதான் பண்ண முடியும் அப்படின்றதால டிசைட் ஆயிடுச்சு. வேற எதுவும் இல்லை. நான் வந்து சொல்ல நினச்சதை தெளிவாக அழகாக உக்காந்து இத்தனை வருஷம் 2025 நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ
இந்த வருஷம் நான் கற்றுக்கிட்டது, நீங்கள் ஒருத்தர் கூட எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் சரி, எல்லாரும் எப்போனாலும் மாறுவாங்க. உண்மைதானே?